ஹலோ குட்டீஸ், வாங்க படிக்கலாம். வண்ணங்களின் பெயர்கள். சிகப்பு நிறம், செம்புற்று பழம், குமளிப்பழம், தக்காளி பழம், பெண் பூச்சி, எறும்பு, இதயம், ரோஜா. நீலம் நிறம், வானம், கார், பட்டாம்பூச்சி, நாவல் பழம், கால் சட்டை, பறவை, பலூன். ஊதா நிறம், கொத்துபேரி, திராட்சை, மயில், அத்திப்பழம், பூக்கள், கத்திரிக்காய், நட்சத்திர மீன். பச்சை நிறம், பாம்பு, கிளி, தர்பூசணி, தவளை, எலுமிச்சை, முதலை, இலை. மஞ்சள் நிறம், வாழைப்பழம், மாம்பழம், சூரியன், அன்னாச்சி பழம், சூரியகாந்தி, வாத்து, சோளம். இளஞ்சிவப்பு நிறம், கிண்ணங்கேக், ஆடை, பலூன், தாமரை, காலுறை, கடிகாரம், நாரை. செம்மஞ்சள் நிறம், மஞ்சள் முள்ளங்கி, பந்து, பப்பாளி பழம், ஆரஞ்சு பழம், மீன், பட்டாம்பூச்சி, ரோடு கோன். பழுப்பு நிறம், கரடி, ஒட்டகம், ஐஸ், சாக்லேட், பிடில், பாதாம் பருப்பு, ஒட்டகச்சிவிங்கி. கருப்பு நிறம், குடை, பனிக்கோழி, வௌவால், கருப்பு பலகை, கருப்பு கண்ணாடி, மனித குரங்கு, காகம், வெள்ளை நிறம். பனிமனிதன், அல்லிப்பூ, மேகம், விமானம், அன்னம், பால், தேங்காய். Thanks for watching. Please subscribe JashwinTV.